உறவுகளுக்கு வணக்கம். இந்த மார்க்கெட் சொல்லுவோம்ல, இந்த சந்தைகள்ல மார்க்கெட்ல விற்கக்கூடிய பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள் விற்கும். அதுல இது சரி வராதுன்னு சொல்லி தனித்தனியா பொறுக்கி, இது அடி வாங்கினது இது சரி வராது அப்படின்னு சொல்லி பொறுக்கி கொண்டு போய் குப்பை தொட்டிகளாக்கக்கூடிய ஆடு மாடு திங்கக்கூடிய இடத்துல கொட்டும். அப்படி கொட்டக்கூடிய இடத்துல சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுலயும் சில அடி வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அழிவு போயிடும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பழங்களை எடுத்து கள்ள சந்தையில விற்கிற மாதிரி திருட்டுத்தனமா அதை வந்து நல்ல பழங்கள் அப்படிங்கிற மாதிரி விற்பாங்க. அது போல அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய நிலை படு மோசமா இருக்குன்னு அண்ணன் சீமான் வருத்தப்பட்டிருக்காரு. ரத்தமா சொல்லக்கூடிய என் அண்ணன் இப்படி ஆயிட்டாரே, என் உறவு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, இங்க நாம் தமிழ் கட்சியில இருந்து அடி வாங்கின, அது அழுவி போன, அது அந்த அழுவி போன பழத்தால மத்த எல்லாம் எப்படிலாம் கெட்டு போகுமோ அதே போல அவர்களால மற்ற உறவுகள் கெட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அவர்களை விரட்டி அடித்தா அவர்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டு இவர் வந்து திராவிடத்தோட கைக்குள்ள இருந்துகிட்டு புரட்சி செய்ய போறாராம், தமிழகத்துல தமிழரோட ஆட்சியை நிலைநிறுத்த போறாராம். இவங்க பேச்செல்லாம் கேட்கும் பொழுது காதுதானா இது காதுதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா, வேற ஜெகதீச பாண்டிய பேசும் பொழுது ஒரு அஜெண்டா எடுத்திருக்காங்க. எப்படி அப்படின்னா, முதலடியாக இவர்கள் வெளியே வந்துட்டாங்க, திரும்ப அந்த கட்சியிலிருந்து ஆட்களை ஏற்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா, பல யூடியூப் சேனலுக்கு போய் வலையொலியோட இதுக்கெல்லாம் போய் உட்காந்து பேட்டி கொடுக்கணும். எப்படி பேட்டி கொடுக்கணும் அப்படின்னா, சீமான் இது மாதிரி செஞ்சுட்டாரு, சீமான் இது மாதிரி செஞ்சுட்டாரு, சீமான் இது மாதிரி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த புதிதா வந்த உறவுகளுக்கு மத்தியில அந்த அரசியல் பரசலாக்கக்கூடிய உறவுகள் என்னன்னா வெளியேறுவாங்க. அவர்களையெல்லாம் கூட்டி கொண்டு வந்து இங்க கூட்டி கொடுக்கணும். எப்படி அவர்களை அங்கிருந்து கூட்டி எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல கூட்டி விடணும். நீங்க தவறா நினைக்காதீங்க, பிளஸ் போட்டு ஆட்களை சேர்க்கணும், கூட்டி ஒரு ஆட்களை கூட்டி விடணும். இந்த வேலையை ஜெகதீச பாண்டிய பல தில்லாலங்கடி வேலையா செய்வாரு. அவருக்கு உற்றுதுணையா இருக்கக்கூடிய அண்ணன் வெற்றிக்குமரன், அப்புறம் நம் நம்ம இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து போனவர்கள் அந்த பிளஸ் வேலையை, அந்த இங்க இருக்கக்கூடிய ஆட்களை கூட்டி கொண்டு போய் விட வேண்டிய வேலையை சரியா செய்வார்கள். நீங்க தவறாத கூட நான் வந்து இதுதான் சொன்னேன். அதாவது இந்த வேலையை செய்யறாரு, இப்படி இந்த வேலையை செஞ்சுட்டு இவர் மேடையிலே உட்கார்ந்து பேசுறாங்க. அக்கா அக்கா இளவஞ்சி, மருத்துவர் இளவஞ்சிக்கு கொடுக்குற மரியாதை எங்க இளவஞ்சி இல்லையா? ஆஹ் அது அவங்க வீட்டுக்காரு ஆஹ் கொஞ்சம் சண்டை போட்டு இருக்காராம், வரேன்னுச்சு. நான் அப்பயே வரேன்னுச்சு, இன்னும் வரல அவரு. ஏய் ஒரு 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 உங்களுக்கு என்னடா டேய் பண்றது திருட்டு தரும். இதுல உத்தம மாதிரி ஒருத்தன் யார் அப்படின்னா மகேந்திரன், அந்த இடபுரத்துல உட்காந்துட்டு அண்ணே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மயிறு இந்த மயிறு சொல்லுது. இவங்க என்னமோ உட்காந்து எங்க அண்ணன் சீமான் கட்சியிலிருந்து போறது விடுங்க, இனிமேலாவது நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பாக்குறேன் அப்படின்னு அழுது நாடகம் ஆடிட்டு இங்கிருந்து வெளியே போன நாய் பல சேனல்ல பேட்டி கொடுத்துட்டு அங்க வந்து செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வேலை செய்யுது. கோவம் வருமா வராதா? இது என்னது திருட்டுத்தனமா ஆட்களை எப்படி எல்லாம் கவர் பண்றது வேலையை பாக்குறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நயவஞ்சகத்தோட இவங்க செயல்பட்டு இருக்காங்கிறத நாங்க நீங்க உற்று நோக்கணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இவர்கள் பேச்சு தெரியும். ஜெகதீச பண்ணை பேசும் பொழுது நாம் தமிழர் <laughs> தவறாக நினைக்க கூடாது, நாம் தமிழர் கட்சியும் எங்கள் கட்சி தான், நாங்கள் உருவாக்கிய கட்சி. அப்ப என்ன மயிருக்கு போன செருப்பு அடிச்சு விட்டாங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்போம்ல, அவங்க உளறான் உளர்வாயி, வேற வழி இல்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் தமிழர். அவங்களுக்கு என்னன்னா மேடையில பேசானே வாய்ப்பு தர மாட்டாங்கிற பயத்துல போய் இவங்க பண்ற திருட்டுத்தெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால மேடையில பேச வாய்ப்பு தர மாட்டாருன்னு சொல்லி அங்க போய் நின்னுட்டாங்க. அதனாலதான் இவரோட நிலைப்பாடு. இதை விடுங்க. இப்ப இவரு வேல்முருகன் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்தோம். அவர் அதுல சொல்றாரு, தமிழகத்தில பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்கிறது, அதாவது வரம்புக்கு மீறிய பாலியல் குற்றங்கள் நடக்கிறது. அப்ப வரம்புக்குள்ள நடந்தா அதை சரின்னு சொல்ல வரீங்களா? நீங்களாம் என்ன சட்டமன்ற உறுப்பினரா புடுங்கிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியலண்ணே. சரி, இதுதான் தவறா சொல்லினார் அப்படின்னா அடுத்தபடியா பேசுறாரு. என்னன்னா, இந்த வடநாட்டில் கோழி விழா கொண்டாடுகிறார்கள், அந்த வண்ண கலர்கள் வண்ண கலர்கள் அருமையா வந்து ஒரு தமிழை வந்து முயற்சி செஞ்சிருக்கீங்க பேசுறதுக்கு. வண்ண கலர்கள், அந்த வண்ண கலர்கள் பூசுகிறாங்க, அப்படியே வண்ண கலர்கள். அது வந்து இஸ்லாமியர்கள் மீது வேணுக்குமே வந்து தடவப்பட்டு பூசப்பட்டு அங்கே இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடியதை வன்மையாக கண்டிக்கிறேன். நீ கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு திருட்டு பையன், தெல்லவாரி பையன், எதுக்கு பிறந்த பையனே தெரியல, அவன் சக இஸ்லாமிய சொந்தங்களா இருக்கக்கூடிய நம்ம இந்த தமிழ் இனத்தோட பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தினரை கட்சிக்கு நாலு பேர் இருப்பான், ஓசியில வாங்கிட்டீங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி பேசினா அவனை கண்டிக்க துப்பு இல்ல, அவனை கண்டித்து பேச துப்பு இல்ல, அதை கண்டித்து ஐயா ஸ்டாலின் சொல்லி வாங்க துப்பு இல்ல, நீங்க வந்து புடுங்க போற, ஏன்னா எங்க வடநாட்டுக்கு போற மோத உன்னோட கட்சியில நீ கூட்டணி கட்சியில காரி துப்புறானே, அதை சரி செய்யணும், அதை துடைக்கணும், அந்த இழிவு இருக்கக்கூடாது அப்படின்னு உங்களால பேச முடியுமா? முடியாது. அதே போல அடுத்து இவர் பேசுறாரு, மதுபான விலைகளை வந்து கூடுதலா விற்கிறாங்க. அதாவது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை விற்கிறார்கள். அது மிகவும் கண்டனத்துக்குரியது, அதை சரி செய்ய வேண்டும் என்றாரே. மதுபானம் விற்பதே தவறுன்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். நீங்கள் தான் தலைவர் பிரபாகரன் அவருடைய கொள்கையும் கோட்பாடையும் பிடித்து பயணிப்பவரா? இந்த கேள்வியில் இதுல மதுபா மதுபா மதுபான போத்தல்களை விற்கிறது தவறு. இங்க இருக்கக்கூடிய நாம் சொந்தங்களை தாலி அறுத்து நாசமாக்க வேலையை இந்த திமுக செய்யுது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு முறையும் காரி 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 துப்புறோம். இது தெரியாத அண்ணன் வேல்முருகன் வந்து சொல்றாரு, மதுபான பாட்டில பத்து ரூபா ரூபா கூடுதல் விட்டு அதுல ஆயிரம் கோடி ஊழலுங்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு.
இது என்ன இதுல பயணிக்கிற? அவன் செஞ்சது தவறானாலும் மது, நீ என்ன சொல்ற? கொள்கை கோட்பாடு உள்ளக்கூடிய ஆட்கள் நீ என்ன நின்னு பேசணும்? மதுபா மதுபானங்களை விற்கக்கூடாது, மது இல்லா தமிழகம், புகை இல்லா தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்னு போரா போராடணும். அதை விட்டுவிட்டு நீ என்ன பேசுறேன்னு தெரியாம யாராவது பேச வேண்டியது. சரி, அதையும் விடு, இது துப்பு நம்பர் டூ அப்படின்னு துப்பிட்டு போயிடலாம். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்குது. இந்த பாலியல் குற்றங்கள் நடப்பதற்கு காரணம் என்னவென்றால், நாம் இயல்பாக இணையத்தையோ வாட்ஸ்அப்பையோ பேஸ்புக்கையோ சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் பொழுது, அவர் பேசுறாரு, சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் பொழுது அதில் பெண்களின் நிர்வாண புகைப்படங்கள், முழு நிர்வாண புகைப்படங்கள் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்படுகிறது. அதை கஞ்சா அடித்த மது போதைகள் உட்கொண்ட கயவர்கள் அதை பார்த்து அந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். இதை நான் சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே, அதிலே அதிலே அப்படின்னு லேய வைக்கிற மாதிரி ஏழா விட்டுட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன், நீ ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகத்தோட பிள்ளையா இருந்தா, தலைவரை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா, தலைவர் நெஞ்சிரத்தை பேசக்கூடிய ஆளா இருந்தா, போதை பொருள் விற்கிறாங்க, இதுதான் அடிப்படை காரண தவறு, அதுக்கு எதிராக பேசணும். இந்த ஜாபர் சாதின்னு சொல்லக்கூடிய ஆட்களை திமுக வச்சுக்கிட்டு பினாமியா வச்சுக்கிட்டு செயல்பட்டாங்க. ஆட்சியாளராக இருக்கக்கூடிய ஐயா துணை முதல்வரோட நெருங்கிய நண்பரா இருந்தாரு, இது தவறு. இந்த போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குனாதான் இந்த மக்கள், அதாவது மனிதன் மனிதனா இருப்பான், இளைஞன் இளைஞனா இருப்பான். இந்த போதை வஸ்து உள்ள போய் அவனை வந்து மனநிலை பாதிக்கப்பட வைக்குது, அவனை இந்த குற்றங்களை செய்ய தூண்டுதுன்னா கூட ஒரு சரியான காரணமா இருக்கும். இந்த விளம்பரங்களை பார்த்ததுனால இந்த போதை ஆட்களை வந்து இந்த வேலை செய்யறான் அப்படின்னா, அவன் வந்து நல்ல நிலையில இருந்தா அந்த விளம்பரத்தை பார்ப்பானா, தவிர்ப்பான்ல. அந்த அறிவு வேல்முருகனுக்கு இல்ல. இப்ப இதான் புரியுது, இங்க இருந்த கழிச்சலையெல்லாம் கூட்டி கொண்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ ஏன்னா இந்த வேலையை பார்த்துட்டு கிடக்க சொல்லு. மார்க்கெட்ல அழுகி போன வெம்பி போன புழு பூத்த பழம் அது. எது? அந்த சொட்ட மண்டை, அந்த நெட்ட கொக்கு, இதுல புகழந்தின்னு ஒரு பெரிய புடுங்கி, இவனுங்கெல்லாம் யாரு? இங்க இருந்து அப்படி துப்பிப்பட்ட அண்ணன் சொல்ற உமிழ்நீர், அதை எதுக்கு தூக்கி வச்சு நீ சென்டர் பூசி திரியிற? அவனுக்கு ஏதாவது பேச தெரியுதா? நீ கூப்பிட்டு வச்சிருக்கியே யாரு அந்த கிறுக்கு பைய, அவனுக்கு பேச தெரியுதா? உன்னைய வந்து பெருசா பேசுறேன் நிமித்துறேன். வேல்முருகன் அதாவது அடுத்த ஆட்சி ஆட்சியில், தமிழக இந்த ஆட்சியில், தமிழக இந்த நிலைப்பாட்டில் அவன் உளறான். இந்த வேளையில இந்த நிலைப்பாட்டில் வேல்முருகன் இல்லாது யாரும் அரசியலில் வெல்ல முடியாது என்ற சூழலை உருவாக்கும். அப்ப இந்த தமிழ் தேசியத்துல நீங்க வந்து முதல்வர் ஆக மாட்டீங்க. முதல்வர் ஆகுறதுக்கு ஒரு காரணமா இருப்பீங்க, யாரை வந்து நிறுத்தலாம் அப்படின்னு தான் இருப்பீங்களே தவிர நீங்க வந்து புசு அப்படின்னு அவன் சொல்றான். அதானே உறுதியாக போராடி அந்த நீ சொல்லக்கூடிய அந்த கட்சியை ஆட்சி பீடத்தில் அமை அமைக்க வைப்போம் அப்படின்னு சொன்னா அவன் ஒரு நல்ல தொண்டன், நல்ல தம்பி, நல்ல பெரிய இது.
அதை விட்டுப்புட்டு யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றாலும் வேல்முருகன் இல்லாத ஒரு ஆட்சியை பிடிக்க முடியாத என்ற நிலையை உருவாக்குவோம். இது என்ன ஒரு மடத்தனமான பேச்சு. இது மாதிரி பப்பி மண்டையனை, அந்த நெட்ட குக்கனை, கிறுக்கு கேன பயல, வள நீதிமன்றங்களை வழக்கே ஆஹ் வழக்கே வந்து எதிர்கொள்ள முடியாத, வழக்காட தெரியாத சில வழக்கறிஞர்களை வச்சுக்கிட்டு என்னத்த வாழ்க்கையை நடத்த போறீங்க, கட்சி நடத்த போறீங்க, தமிழக மக்களுக்கு வாழ்வுரிமை கொடுக்க போறீங்க, வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு கேள்வி நான் கேட்கல. ட்விட்டர்ல எக்ஸ்தலத்துல கழுவி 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 ஊத்துறான். அதனால என்ன செய்ய, இது போல ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த தேரை அழுத்தலாம்னு நினைக்காத. அது இங்கேயே வந்து திருப்பிடிச்சு தேவையில்லாத இருந்த சக்கரத்தை தான் கழட்டி தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு நல்ல சக்கரங்களை வந்து நாம் தமிழ் கட்சியில பயணிக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் செஞ்சிருக்காரு. அந்த வீணா போன சக்கரத்தை எடுத்து இன்னும் கொஞ்சம் ஓட்டலாம் நினைச்சுன்னா வண்டி பாதி வழியில நிக்கும், அது மானங்கட்டி நிக்கும். இதெல்லாம் கருத்துல உள்வாங்கிட்டு அண்ணன் மறுபரிசீலனை செய்யணும். அது அது அண்ணன் எப்படி வருத்தப்படுறாரு அப்படின்னா, அண்ணன் சீமானு என் அண்ணன் ரத்தம் சொந்தமா சொல்லக்கூடிய எங்க அண்ணன் வந்து இப்படி ஒரு இதுல மாத்திக்கிட்டாரு, நம்ம கூட நின்னு ரத்தத்தை உண்ணிய போல குறிஞ்சு கொண்டதை இவர்கள் மத்தியில அண்ணன் போய் சிக்கிக்கிட்டாரே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அதனால தயவு செஞ்சு எங்க அண்ணன் வந்து உங்களை நேசிக்கிறனால, சில போராட்டங்களை மக்களுக்காக நீங்க செஞ்சிருக்கனால, அதனால ஒரு தம்பியோட வேண்டுகோளா வாதங்கமா தயவு செய்து இந்த கயவர்கள்ட்ட இருந்து நீங்க காத்து நிக்கணும். எப்படி வந்து வானத்திலிருந்து குதித்து சக்திமான் காப்பாத்துவாரோ, சோட்டா பீம்ல பீம் நாட்டை காப்பாத்துவாரோ, அதே போல இந்த கூட்டணி கொள்கைகள் மூலமா தான் இந்த நாடை காப்பாற்ற முடியும்னு ஒரு கேனத்தனமான ஒரு கொள்கையை முடிவு வைக்கக்கூடிய அண்ணன் என்னைக்குமே திமுக நமக்கு எதிரானதுதான். அந்த திமுக அவர் வழி இல்லாம சட்டமன்றத்தில் கை கோர்த்து நிக்கிறேன் புடுங்குறேன்னு சொல்லிக்கிட்டு என்னால ஒண்ணுமே செய்ய முடியலன்னு சொல்லி கதறக்கூடிய அண்ணன் வேல்முருகன். அதே போல மேடைகள்ல ஏறி என்னால வந்து எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி கதறிக்கிட்டு மேடைகள்ல பேசும் பொழுது ஒரு நல்ல தலைமை என்றால் அது இந்த திமுக தான் இருக்க முடியும், எங்கள் தலைவர் என்றால் அது கலைஞர் கருணாநிதியாக இருக்க முடியும் அப்படின்னு மேடை பேச்சு நான் திமுக காரணம் வந்து உயிரா நேசிச்சுக்கிட்டு தமிழனா இருக்கக்கூடிய எங்களையும் எங்களை போன்ற தம்பிகளையும் நீங்க வந்து தலைவர் பிரபாகரனை தலைவர் சொல்லி ஏமாத்திக்கிட்டு, மருத்துவர் இளவஞ்சி எங்க நேத்தே வரேன்னு சொன்னிச்சு வரலையா இப்படின்னு ஒருமையில பேசி கேவலப்படுத்தி பக்கத்துல இருக்க பிக்காளி பய, இங்க இருக்க முக்காளி பய, இவங்கெல்லாம் வச்சு என்ன பண்ண போற? ஒண்ணுமே பண்ண முடியாது. தயவு செய்து நீ நடத்த நீ உனக்கு இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ சீட்டாவது வேணும் அப்படின்னா இந்த பரதேசி பையில விட்டு இல்ல கலைச்சு விடுவாங்க. நீங்க காரி துப்பி விரட்டக்கூடிய நிலை வரும், சத்தியம் வரும். ஏன்னா இவங்க வந்து இங்க இருந்து என்ன ஒட்டுறிஞ்சி வேலைகளை செய்து கட்சியை கலைப்பதற்கான நோக்கத்தை கொண்டு எவ்வளவு கீழ்த்தனமான வேலைகளை செய்தார்கள் அப்படின்னு இங்க கூடிய நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கும் அண்ணன்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தெரியும்.
ஒரு கட்சியில எப்படி நமக்கான இடத்தை பிடிப்பது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதுவும் வந்து எப்படின்னா அயோக்கியத்தனமான இடத்தை எப்படி பிடிப்பது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் உன் பக்கத்துல இருந்து உட்காந்துக்கிட்டு இப்ப நீ இவ்வளவு நாட்களாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில எவ்வளவோ தொண்டர்கள், எவ்வளவோ தம்பிமார்கள், அண்ணன்மார்கள் போராடி இருக்காங்க, உங்க சிறைக்கு வந்திருக்காங்க. அவர்களை எல்லாம் அருகில் அமர்த்த முடியாது. இந்த வீணா போன முண்டத்தையும் வீணா போன தண்டத்தையும் பக்கத்துல உட்கார வைப்பதற்கான காரணம் என்ன? சந்தைகள் கெட்டு போன பழங்களை எடுத்து உண்பதால் நல்ல ஆரோக்கியமாக வாழ முடியாத அண்ணன் வேல்முருகன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, ஏன்னா நீ உன்னை மாதிரி கட்டி பார்த்தனே வாழ முடியாது, நோய் வந்து சாவுவ. இது வீணா போன பழம், தயவு செய்து பக்கத்துல வச்சு திங்காத திங்காத. ஒரு தம்பி உனக்கு ஒரு வேண்டுகோளா கொடுக்குறேன். எங்க அண்ணன் வருத்தப்படுறாரு உன்னை நினைச்சு, ஐயோ என் அண்ணன் நான் சக உறவா நினைக்கக்கூடிய அந்த ரத்தம் அப்படி மாத்திக்கிச்சே, ரத்தத்துல கலப்பு ஏற்பட போதே அப்படின்னு நான் கண்டுபிடிச்சு அதை நீக்கிட்டேன். இது சம்மந்தமே இல்லாம எடுத்துக்கிட்டாரு, நம்ம என்ன சொல்ல எதுவும் சொல்ல முடியல, இது காழ்ப்புணர்ச்சியா போயிருமே அப்படின்னால அமைதியா இருக்காரு. இதெல்லாம் கருத்துல கொண்டுட்டு தயவு செய்து சிந்தித்து செயல்பட்டா அண்ணன் வேல்முருகனுக்கு எதிர்காலத்துல சில வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது என்ன, இப்ப நீ மார்தட்டி சொல்கிறீர்கள் பத்தியா, பதாகை வைப்பதை தடுக்காதே காவல்துறை அவர்களே, காவல்துறை சட்டையை கலட்டி எறிய வைத்தவன் நான் இந்த வேல்முருகன், டோல் பிளாசாக்களை அடித்து ஒருக்கியவன் இந்த வேல்முருகன் அவர்கள், வேல்முருகன் ஆகிய நான் அப்படின்னு சொல்ற பத்தியா. இதெல்லாம் வந்து பெரிய புடுங்கினாரா? உன்னை விரட்டி விட்டோன்னு பேசுவான் அவன் சொட்டப்ப, நீ விரட்டி விட்டோங்க இளவஞ்சிய பச்சை பச்சையா பேசினாருங்க, தகாத வார்த்தையில பேசினாருங்க அப்படின்னு சொல்லுவான் சொல்லுவான். அப்படிப்பட்ட ஆளுதான் இவனால நம்புறியா? நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு இப்ப கல்யாண சுந்தரத்தை நீக்கி விட்டாங்க நம்ம கட்சியிலிருந்து, அவர் செஞ்ச வரைக்கும் போறாரு. கல்யாண சுந்தரம் போன பிறகு நாம் தமிழ் கட்சியை சில இடங்களை விமர்சித்து வித்துட்டா விட்டுட்டு அவருடைய வேலையை பார்க்கிறாரு. அதே போல இவர் செய்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியை தமிழகம் முழுவதும் எப்படி கொண்டு போகணுமோ அந்த வேலையை செய்யாது. திரும்ப திரும்ப நாம் தமிழரின் முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு பேர் போட்டுக்கிறான். உன் கட்சியில நீ கொடுக்குற பொறுப்பே வேணாம்னு சொல்லிவிட்டு அவன் நாம் தமிழ் கட்சியோட முன்னாள் ஒருங்கிணைப்பாளர்னு பேரை போட்டுக்கிட்டு அண்ணன் சீமான விமர்சனம் பண்றதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு எதிரி, அதாவது எதிரி கூட்டாளியில் இருக்கக்கூடியவன் தன் தன் கூட்டத்துக்கு வரும் பொழுது எதிரியை பற்றி தவறாக விமர்சிக்கும் போது நாளைக்கு உனக்கு எதிரியாகும் போது உன்னை தவறாக விமர்சிப்பானா விமர்சிக்க மாட்டானான்னு அறிவுள்ள எங்கள் அண்ணன் வேல்முருகன் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரியாம திரும்ப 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 இந்த வீணா போன பழங்கள் எடுத்துக்கிட்டா உடல் கெட்டு போயிடும். அதனால அண்ணன் சீமான் வருத்தப்பட்டது போல, தம்பிகள் நாங்கள் வருத்தப்பட்டது போல கருத்துல கொண்டுகிட்டு செயல்பட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். வேறொரு முறையில நீங்க ஆட்களை சேர்த்து ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. புகழேந்திக்கு தனியா ஒரு காணொலி போடணும்னு தோணுது, பார்ப்போம். நேரமும் சூழலும் அமையும். பெரிய புடுங்கி மாதிரி பேசுவோம் அந்த புகழேந்தி. என்ன உங்க மேல அவ்வளவு குற்றச்சாட்டு வருதுன்னு குற்றச்சாட்டை வச்சு வெளியே போகணுமே இந்த புகழேந்தி தான். பார்ப்போம், பேசக்கூடிய சூழல் இருந்தா இன்னொரு காணொலியில பேசுவோம். நன்றி.